வணக்கம், நான் உங்க மாது பாலாஜி பேசுறேன். நான் இப்ப அமெரிக்கால டூர் பண்ணிட்டு இருக்கேன். எதுக்குன்னு கேக்குறீங்களா? Crazy Mohan உக்கு இங்க ஒரு பிரமாதமான ட்ரிபியூட் பண்றாங்க. யாருன்னு கேட்டா மேடை நாடக மன்றம் சான் பிரான்சிஸ்கோ பிளஸ் ரெமாலயா, இவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து ஒரு பிரமாதமான ட்ரிபியூட் ஒன்று மோகனுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி ரெண்டு ஷோ முடிச்சுட்டோம். இப்போ ஃபர்தரா எங்களுக்கு ஷோஸ் இருக்கு. இது வந்து கிரேசி மாப்பிள்ளை அப்படின்னு ஒரு நாடகம். மோகனோட ஃபேன், ஒரு மிகப்பெரிய ஃபேனா இந்த நாடகத்தை எழுதியிருக்கார் திரு டி டி ரவி அவர்கள். அவரே டைரக்டும் பண்ணிருக்கார். ஒரு சின்ன நாட்டு தான், மாது ஜானகி கல்யாணம் நடக்கணும், அதுக்காக ரெண்டு பிரச்சனை இருக்கு. அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி மாது எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறான், அதுதான் கதை. ரொம்ப சுவையா அழகா ஒரு ஃபேமிலி Drama வா ஒரு பிரில்லியன்ட் காமெடி ஒண்ணு கொடுத்திருக்காரு. மோகனோட பாணியிலே அதை எழுதியிருக்காரு. ரொம்ப நல்லா போச்சு. ரெண்டு ஷோ ரொம்ப பிரமாதமா போச்சு. கமல் சார்ட்ட இதை பத்தி நான் சொல்லியிருந்தேன். அவருக்கு அவ்வளவு சந்தோஷம். ஓ, மோகனுக்கு ட்ரிபியூட், மோகன் நம்ம மாதிரியே ஒருத்தரங்க நாடகம் எழுதி பண்றாரா, ரொம்ப சந்தோஷம். இன்ஃபேக்ட் நான் இல்லையேன்னு எனக்கு வருத்தமா இருக்கு, இல்லைன்னா கண்டிப்பா நான் அங்க இருந்திருந்தேன்னா நான் இந்த நாடகம் பார்க்கவே நான் வந்திருப்பேன் அப்படின்னு அவ்வளவு சந்தோஷப்பட்டார். Plus I also told him, இந்த மாதிரி ஒரு இங்க இருக்கிற நடிகர்களை நான் நடிக்க வச்சு அவங்களை என்கரேஜ் பண்ணி நான் மட்டும் இந்தியால இருந்து வந்து இதுல பெர்ஃபார்ம் பண்ண போறேன் சார் அப்படின்னா. வெரி குட், ரொம்ப நல்ல ஐடியா அது, அடுத்த ஜெனரேஷனுக்கு எடுத்துட்டு போக மோகனோட அந்த புகழ அப்படின்னு சொல்லி சொன்னார். சோ இந்த நாடகம் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. இதுக்கு கமல் சார் வந்து ஒரு பிரமாமா ப்ரொமோ ஒண்ணு கொடுத்திருக்காரு. முதல்ல அந்த ப்ரொமோ நீங்க பாருங்க.
வணக்கம். மேடை நாடக மன்றம், கலிபோர்னியா. அதுக்கும் ரமாலயாவுக்கும் நன்றி. அவங்க தான் பாலாஜியை கூட்டிகிட்டு போய் அமெரிக்காவில் ஒரு நாடகம் அரங்கேற்ற போகிறார்கள், அரங்கேற்றி விட்டார்கள் என்று நினைக்கிறேன், கிரேசி மாப்பிள்ளை என்று. என்ன திடீர்னு கமலஹாசன் வந்து பேசுகிறாரு அப்படின்னா, கிரேசி மோகனுக்கு எப்பவுமே பிஆர்ஓவாக இருந்தது நான் தான். அதுவும் யூஎஸில் நான் பிஆர்ஓ, அவரே சொல்லுவார் அதை. அது வந்து எல்லாமே எனக்கு திரு கேபி அவர்கள் கற்றுக் கொடுத்த மாதிரி முதல் பிஆர்ஓ வந்து கேபி அவர்கள். மேரேஜ் மேட் இன் சலூன் அப்படிங்கிற ஒரு நாடகத்தை பொய்க்கால் குதிரை என்று அவர் படமாக்கிய போதே எனக்கு கிரேசி மோகனை தெரியும். பாலாஜிக்கு நாற்பத்தஞ்சு வருஷம்னா ஒரு அஞ்சு குறைச்சிங்க, எனக்கு நாற்பது வருஷம்னு வச்சுக்கலாம். அவ்வளோ நாள் எனக்கு கிரேசி மோகனை தெரியும் என்பதை விட உணர்ந்தோம், இருவரும் ஒருவரை ஒருவர் உணர்ந்தோம் என்பதுதான் உண்மை. கிரேசி மோகனை வச்சு தொடர்ச்சியாக இத்தனை படம் எடுத்த வேறு நடிகர்கள் இருப்பதாக தெரியவில்லை. தைரியமாக மீசையை முறுக்கி விட்டுருக்கலாம், அதன் விளைவுதான் இந்த மீசை. ஸோ எங்களை பொறுத்தவரையிலும் we found soulmate in each otherன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான். இந்த மாதிரி ஹியூமர் இது ஒரு தனி லாங்குவேஜ் மாதிரி எங்களுக்கு தோணும். ஏன்னா we are both fans of P G Wodehouse and ஏன் அங்கே வெளிநாட்டு பெயர்களை சொல்லணும், இங்கேயே சொல்லணும்னா நாங்கள் வந்து சோ சாருக்கு, மௌலி சாருக்கு, பாலச்சந்தர் சாருக்கு எல்லாம் பெரிய ஃபேன். முக்கியமாக நாகேஷன் பரமஹம்சரிகள் நாங்கள்லாம். அப்படி சேர்ந்த கூட்டம். அவருக்கு கிரேசி தீவ்ஸ் அண்ட் பாலவாக்கம் என்ற நாடகத்தை சேகர் போடுவதாக இருந்தபோது அந்த ஸ்கிரிப்ட் எங்கிட்ட தான் முதல்ல வந்தது. அப்போ எதுக்காகவோ காலை ஒடிச்சுக்கிட்டு படுத்திருந்தேன். பல முறை அது நடந்திருக்கிறதுனால ஒன் ஆஃப் the times எனக்கு ஞாபகம் இல்லை. அப்போ இதை படிச்சுட்டு யார் இருந்தாலும் இப்போ ரொம்ப ஜோராக இருக்கே அப்படின்னு இன்ஜினியரிங் காலேஜிலேருந்து வந்தவர் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சின்ன இளைஞரை சந்திப்போம் அப்படின்னு நினச்சிருந்தேன். பார்த்தா ஒரு பெரிய மனுஷன் ஃப்ரெண்ட் ஆகிட்டார் எனக்கு. அதான் நிகழ்ந்தது. கிரேசி மோகனை பொறுத்தவரை சிரிப்பு வந்து இன்டெக்ரல் பார்ட். அவர் அவருக்கு ட்ராஜடி பிடிக்காது. நானே எத்தனையோ முறை சொல்லியிருக்கேன், சீரியஸாக ஏதாவது ஒரு Drama போடலாமேன்னு. ஐயோ எங்கள் பசங்கள்லாம் தர்மடி குடிச்சு வெளியே விட்டு தர்மடி கொடுத்து என்னை வெளியே துரத்திடுவாங்க சார், அது வேணாம், அது மாத்திரம் மட்டும் செய்ய சொல்லாதீங்க பாரு. பெரிய பக்திமான். அந்த ஒரு விஷயத்தில் நாங்கள் மாறுபட்ட கருத்து கொண்டவர்களாக இருந்தாலும் ஆனால் அதை சப்ஜெக்ட் பேசுவோம். போயட்ரி பிரமாதமாக வரும், பெயிண்டிங் பிரமாதமாக வரும். அவரை பற்றி ஸ்டாண்டப் காமெடி பண்ணுறதுக்கு பாலாஜி அங்கே வந்திருக்காரு. அவ்வளோ சப்ஜெக்ட் இருக்குது அவருக்கு. ஐ என்வி ஹிம். அடடா இதை நம்ம பண்ணியிருக்கலாமேன்னு தோன்ற அளவுக்கு எங்கள் ரெண்டு பேருக்குமே தெரிஞ்ச கதைகள் நிறையா இருக்குது அதில். அது சொல்வார், நீங்கள் கேளுங்க, I don't want to send you any spoilers, but நிறைய கதை இருக்குது. As a matter of fact நான் இது பண்ண போகிறேன்னு பாலாஜி அவர்கள் சொன்னபோது I think fourteenth September போர்ட்லேண்டில், twenty first September San Jose, twenty eight September சான்டியாகோவில் is going to perform. நாங்கள் இல்லையேங்கிற ஒரு வருத்தம், அந்த மைக்கு முன்னாடி நான் இல்லையேங்கிற வருத்தம் எல்லாமே எனக்கு இருக்கு. இருந்தாலும் there are certain things that happens, you're in the right place at the right time. அது வந்து பாலாஜி அங்கே இருக்காரு. And I hope the audience will also have to be there. ஆமாம், டிக்கெட்டு தான் வைக்கிறேன், வாங்கிடுங்க. It's worth the time. And I am saying it because Crazy கிரியேஷன்ஸுங்கிறது வந்து அவர் பேர் இருந்தாலும் அது என் ட்ரூப் தான் அது. And I didn't want them to stop. எல்லாரும் சோர்ந்து போயிருந்தாங்க. கிரேசி மோகனுடைய ஹியூமர், சோர்வில்லா ஹியூமர், மரணமில்லா ஹியூமர், அது கண்டினியூ ஆகணுங்கிறதுக்காக தான் நான் இவங்கெல்லாம் நீங்கள் விட்டுறக்கூடாதுங்கிறதுக்கு உந்துகோலாக இருந்தேன். அதை என்னை விட அதிகமாக அதற்கு ஊன்றுகோலாக உந்து சக்தியாக இருந்தது நீங்களாம் தான். இன்றைக்கும் அவரை மறக்காம ஞாபகம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க. எனக்காவது அவர் கூட பேசியிருக்கேன், மனிதராக தெரியும், கை குலுக்கியிருக்கேன். பல சந்தோஷ தருணங்கள் நாங்கள் அனுபவிச்சிருக்கோம். பிளேனில் போயிருக்கோம், காரில் போயிருக்கோம். முன்னாடியே நான் வெத்தலை போட்டு வந்துடுறேன் சார், பிளேனில் ஏறணும்னு அவர் அது அவ்வளோ முக்கியமான விஷயம். நல்ல நண்பர்களுக்கு பிறகு அவருக்கு பெரிதும் பெரிய தோழமை அவருக்கு வெத்தலை பாக்கு புகையிலையுடன் இருந்தது. நான் நிறுத்தெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கேன், ஒன்றும் நடக்கலை. அதே மாதிரி உங்களுக்கு பல கதைகள் பாலாஜி அவர்கள் சொல்வார்கள். நாங்கள் ஒரு நாளைக்கு ஒரு வாட்டியாவது நானும் மோகனும் அவர் இருந்தபோது பேசிக்கிட்டு இருப்போம். என்ன சப்ஜெக்டுன்னு கிடையாது, ஆனால் கண்டிப்பாக சிரிச்சுக்கிட்டே தான் சரி நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு குலுங்க குலுங்க சிரித்து கொண்டு தான் ஃபோனை வைப்போம். ரெண்டு பேருமே ரெண்டு பேரும் we found enough to laugh about in the sad world, and uh, you will find enough to laugh about in Portland, San Jose and San Diego. I wish Balaji all the luck for a stand-up comedy. I stand with Balaji wherever he does his stand-up comedy. Thank you.
பாத்தீங்களா பொம்மாவா, என்ன ஒரு ஆசை பாத்தீங்களா? Crazy Mohan பேர்லயும் எம் பேர்லயும் அவருக்கு இருந்த அஃபெக்ஷனை பாருங்க. அந்த மாதிரி ஒரு அஃபெக்ஷன் இருந்தா தான் இப்படி ஒரு ப்ரொமோ கொடுக்க முடியும். தான் வந்து பார்க்கலையே அப்படின்னு அவர் ஏங்குறார், அவ்வளவு வருத்தப்படுறார். டெஃபினட்டா இந்த நாடகம் வந்து மிகப்பெரிய லெவல்ல இங்க வரவேற்பு பெற்றிருக்கு. என்னோட ஸ்டாண்டப் காமெடி எல்லாரும் பயங்கரமா என்ஜாய் பண்றாங்க. இப்ப நாங்க வந்து ஃபர்தரா இப்ப வந்து பதினாலாம் தேதி அன்னைக்கு போர்ட்லாண்ட்ல ஒரு ஷோ போட போறோம். இருபத்தி ஓராம் தேதி சான் பிரான்சிஸ்கோல நாங்க வந்து ஹிஸ்டாரிக் ஹூவர் தியேட்டர்ல ரெண்டு ஷோ போட போறோம். ஏன் ரெண்டு ஷோ அப்படின்னா ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்கிறதுனால ஒரு ஷோ எக்ஸ்ட்ரா போட போறோம். தென் இருபத்தி எட்டாம் தேதி சாண்டியோகோல போட போறோம். இது எல்லாமே வந்து ஆடியன்ஸ்க்காக உங்களுக்காக எக்ஸ்ட்ரா இப்ப ஷோஸ் எல்லாம் போட்டிருக்கோம். அதனால சீக்கிரம் உங்க டிக்கெட்ஸை வாங்கிக்கோங்க. Very few seats are available. நாடகத்தை வந்து பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. இது ஒரு பெரிய காசுக்காக பண்றோம். காசு என்ன, Crazy Mohan ஐ செலிப்ரேட் பண்ணோம் அப்படின்ட்டு. அது ரொம்ப ஆசையா இந்த சான் பிரான்சிஸ்கோ மேடை நாடக மன்றம் அதை பிரமாதமா ரெமாலியாவோடு சேர்ந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளும் சேர்ந்து இதை கொண்டாடுவோம். வாங்க, வந்து நாடகத்தை பயங்கரமா என்ஜாய் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க, குடும்பத்தோட வந்து நாடகத்தை பாருங்க. உங்க டிக்கெட்டை தயவு பண்ணி இன்னைக்கே பதிவு பண்ணிக்கோங்க. Thank you.
Crazy, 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 crazy. கவலை மறந்து களிப்பில் மிதந்து சிரித்து மகிழ மாப்பிள்ள மாப்பிள்ள. உவகை அளித்து அன்பை விதைத்து உள்ளம் மகிழ மாப்பிள்ள மாப்பிள்ள. Crazy, crazy மாப்பிள்ள.